பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama. Yeah.
கோவை மாநகரின் அதிக நம்பிக்கைக்குரிய ரியல் எஸ்டேட் நிறுவனமான அடிஷியா நிறுவனத்தின் பிராண்ட் தூதராக நடிகை திரிஷா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அடிஷியா டெவலப்பர்ஸ் பிரைவேட் லிமிடெட் கோவையை தலைமையிடமாக கொண்டு வேகமாக வளர்ந்து வரும் ஒரு ரியல் எஸ்டேட் பிராண்டாகும். தமிழகத்தின் அனைத்து நகரங்களுக்கும் ரியல் எஸ்டேட் உருவாக்கத்தில் நம்பகத்தன்மை, வாடிக்கையாளர்களின் விருப்பங்களை திருப்திகரமாக பூர்த்தி செய்வது மற்றும் தரமான சேவைகளை வழங்குவது என அடிஷியா நிறுவனம் மக்கள் மத்தியில் பெயர் பெற்றுள்ளது. இந்நிறுவன பிராண்ட் தூதராக நடிகை திரிஷா நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான அறிமுக விழா கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இந்நிறுவனம் குறித்து நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் பேசுகையில், 2 ஆண்டுகளில் 1000 கோடி ரூபாய் வருவாய் என்ற இலக்கை அடைவதற்கான பணிகளை துவங்குகின்ற நிலையில், எமது பிராண்ட் தூதராக நடிகை திரிஷா இணைவதில் மகிழ்ச்சியடைகிறோம் என தெரிவித்தார்.
Sites and delivered the product Adecia and launched Adecia with our brand ambassador Trisha. And when we launched Adecia, manual process கிடையாது சார். அங்கேயே நீங்க இமீடியட்டா உட்காந்து ஃபார்ம் ஃபில் பண்ணிடுவீங்க சார். அங்கேயே உங்கள்கிட்ட நீங்க லோன் யூஸ் பண்ணலாம் இல்லை செல்ஃப் ஃபண்டிங்கான்னு கேட்டுருவாங்க. எஸ்பெஷலி நீங்க லோன் சொல்லிட்டீங்கன்னா அங்கேயே பேங்கர்ஸ் வச்சிருப்பாங்க. நாங்க நிறைய bankers sir in one app called Adecia under in digital mode. So in to drive the company in data, people, then to the process and then to the software and